தாய் இருக்கும்போது எந்த கவலையும் கிடையாது. நமக்கு கொடுத்துருக்கிறது இயேசுநாதர், நம்மளுக்கு தேவதாயை அவருடைய தாய் நம்மளுக்காக கொடுத்துட்டு சென்று விட்டார். ஏனென்றால் தாய் தான் நம்மளுக்காக பரிந்து பேசி நம்மளுக்கு வேண்டியதை மாதா.
யாரு? மாதா. ம்.
அந்த தாய் தான் இயேசுனுடைய தாய், நம்ம தாய், நம்ம தாய் ஆகிட்டாங்க. நம்மளுக்காக அவர் பரிந்து பேசி எப்பொழுதுமே நம்மளுக்காக மன்றாடி நம்மளுக்கு வேண்டிய வரத்தை செய்கிறார்.
மாதா மாதா.
செய்கிறார். இன்று பாருங்கள், நீங்கள் அந்த ஜெயா பிளஸ்ல பூசை முடிந்தவுடன் மக்கள் சாட்சி சொல்வது கேளுங்கள். கேன்சர் எவனுமே கேன்சர் வந்து மருந்து இல்லை மாத்திரை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே அப்படின்னா கடைசி நேரத்தில் போய் வேளாங்கண்ணி மாதா பார்த்து விழுந்துட்டாங்க. மாதா என்ன செய்கிறாங்க, அந்த கட்டியே இருந்த இடம் தெரியாமல் டாக்டரே முடியாதுன்னு சொன்னதை, லைஃபை முடிஞ்சு போச்சு சொன்னதை மாதா உயிர் கொடுத்துட்றாங்க. அப்போது அந்த நம்பிக்கை
யாரிடத்திலிருந்து வருகிறது?
தேவதாய்க்கிட்டேருந்து நம்மளுக்கு பரிந்துரை, கடவுளிலிருந்து பரிந்துரை பெற்று நம்மளுக்கு வேண்டிய வரத்தை அவர் செய்து கொடுக்கிறார். அப்படியாப்பட்ட தாயை நாம் எப்பொழுதும் துதிக்க வேண்டும், வணங்க வேண்டும். நம்ம வந்து ஒரு குழந்தை எப்படி என்றால் ஏதோ ஒரு கேட்டால் அப்பா கிட்ட கேட்காது, அம்மா கிட்ட தான் கேட்கும். அம்மா எனக்கு அப்பாட்ட வாங்கி கொடுமா, செஞ்சு கொடுமா அப்படின்னு. ஏன்னா எடுத்தவொடனே அப்பாட்ட கேட்டால் திட்டுவார், என்னடா போடா அப்படின்னு. அம்மானா பக்குவமாக எப்போ சொல்லணுமோ அப்படி சொல்லி அவருக்கு தேவைங்க செஞ்சு கொடுங்க, எப்படி எப்படி வரான்னு பாருங்க அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி தான் தேவதாயும் நம்ம நாடி போகும்போது நம்மளுக்கு என்னென்ன வேணுமோ அவ்வளவு செஞ்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி நம்மளுக்காக கடவுள் கொடுத்துட்டு போனது தாயை, அந்த தாயை கொடுத்தது யாரு? சந்தன மாதா, அவங்க அம்மா. அவங்க அம்மாவும் அதாவது எல்லாமே ஒரு கோஆபரேஷனாக வருது தொடரா. கடவுள் தாயை கொடுத்துட்டாரு, அந்த தாயை வளர்த்தது யாரு? சந்தன மாதா. அவங்க தன்னுடைய பிள்ளைய அவ்வளோ பார்க்க போனால் அவங்களே ஒரு தேவமாதா. தனக்கு அந்த பொறுப்பு வேணான்ற மாதிரி அந்த பொறுப்பை, அந்த மகிமையை, அந்த பேரை எல்லாத்தையுமே தன் மகளுக்கு கொடுக்குறாங்க. எப்படின்னா நல்ல பக்தியில் வளர வச்சு எல்லாம் பண்ணி தேவமாதா.
ஐயா, நீங்கள் ஒரு அருளிந்த மரியாவும் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் ஜெபமும் ஒன்று சொல்லுங்கள்.
கடவுள் கற்பித்த ஜெபம், கடவுளிடம் எப்படி வேண்டுவது என்று அந்த காலத்தில் யாருக்கும் தெரியல. தொங்க ஆலயங்களில் தொங்கல் ஆடை போட்டுக்கிட்டு இவர்கள் பரிசேயர்கள், சதுசேயர்கள், பரிசேயர்கள்லாம் நடனம் ஆடி இசை இசைத்து எல்லாமே பண்ணி கைத்தட்டி ஆரவாரம் பண்ணி ஆண்டவா வாழ்க அது இது அப்படி இப்படின்ட்டு அப்படி தான் சொல்லி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கிறிஸ்து வந்தவுடனே கிறிஸ்துவை எப்படி கும்பிடணும் அப்படின்னு அப்போஸ்தலர்கள் மற்ற எல்லாருக்குமே தெரியல, எப்படி ஜெபம் சொல்கிறது என்ன பண்ணுறது.
அதெல்லாம் வைக்கல.
அப்போ கடவுள்கிட்ட கேட்குறாங்க, எங்களுக்கு ஜெபம் சொல்ல கற்றுக் கொடுங்க, எங்களுக்கு ஒன்றும் தெரியலன்னு.
அந்த ஜெபத்தை சொல்லுங்க.
அப்போ அந்த கடவுள் என்ன பண்ணுறாரு, இயேசுநாதர் கரங்களை மேலே உயர்த்தி வானத்தை அண்ணாந்து பார்த்து என்ன சொல்கிறார்? பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்தில் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழாவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும்.
விளைவிடாலிருந்து தீமையிலிருந்து ரட்சித்தருளும். ஆமேன்.
ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. இந்த ஜெபம் நம்மளுக்கு யார் கற்றுக் கொடுத்தாங்கன்னா கபிரியேல் தூதர்.
ம்
கபிரியேல் தூதர் இயேசுனுடைய ஆணையை பெற்று அனுமதி பெற்று மரியாதை
ம்
சரி
வாழ்த்துகிறார்.
ம்
அந்த ஜெபம் தான் அருள் நிறைந்த மரியே. அருள் நிறைய பெற்றவரே கை கூப்பி கூப்பிட்டு சொல்றாரு.
ம்
அருள் நிறையனா கடவுளுக்கு உகந்தவளா நீங்க ஆசை பெற்றீங்க.
245. 45 நாற்பது போகணும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. நீங்க வாழணும், ரொம்ப நாளைக்கு, ரொம்ப நாளைக்கு இருக்கணும்.
டெய்லியும் போடக்கூடாது.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே.
கண்டிப்பாக.
இங்க பிறக்க முன்னாடியே சொல்லிடுறாரு, கர்த்தர் கடவுளோட மகன் உங்க கூட இருக்காரு, கர்த்தர் உம்முடனே அப்படின்னு அப்படியே சொல்லிட்டாரு. அதே மாதிரி இயேசுநாதர் அவங்க வயிற்றுல பிறக்கிறாங்க.
பெண்களுக்குள் ஆசீர்ப்பட்டவர் நீரே. ம்
கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவர்.
பட்டவர். ஆ.
பெண்களுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவர்னா அதாவது சொல்றாங்க, ஒரு அறிஞர் சொல்லியிருக்காரு, கடவுளாலே இனிமே கடவுளாலே இன்னொரு மாதாவை படைக்க முடியாதான். இன்னொரு மாதாவை கடவுளாலே படைக்க முடியாதுன்னா அந்த அளவுக்கு அவங்க பேர் பெற்றிருக்காங்க. நான் என்னென்ன பேர் வைக்கணும், என்னென்ன பண்ணணும், அவ்வளோ பொறுத்து பேர் எடுத்து வந்துட்டாங்க.
அண்ணா எங்கே ஷூட்டிங்களா?
அப்படியாப்பட்ட தேவமாதா அந்த அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்கே ஆசீர்வதிக்கப்பட்டது.
கிளாஸ் கிளாஸா?
பெண்களுக்குள்ளே உலகத்துக்கே ஆசீர்வதித்து கடவுளை அவங்க தேர்ந்தெடுத்தாங்க. அவங்களும் தன்னையே அர்ப்பணிச்சிட்டாங்க. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டது. உங்களுடைய திருவயிற்றின் கனியாகிய, உங்களுடைய திருவயிற்றுன்னா ஆண்டவர் பரிசுத்தாவி உன் மேலே நிழலிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க சமணசு. அதனால ஆண்டவர் உங்களோட திருவயிற்றின் உங்கள் வயிற்றுல வந்து கர்த்தர் உங்களோட திருவயிற்றின் கனி, கனி இயேசுநாதர் கடவுளின் மகன் உங்களோட வயிற்றுல வந்து பிறக்க போகிறாரு, இருக்காரு. அதனால நீங்கள் பேறு பெற்றவங்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உங்களோட திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எப்பொழுதும், நாங்கள் எப்போவுமே எல்லாமே பாவி தான். நாங்கள் உலகத்தில் பிறந்ததுனால எவ்வளோ தவறு செய்கிறோம், பிள்ளைங்களுக்கு அது இது பெரிய பாவம் செய்யணும், சின்ன பாவம் செய்யணும்.
இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரணத்தை வேண்டிக் கொள்ளும்.
இப்பொழுது எப்பொழுதும் எப்போதும் எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக்கணும், எங்களுக்கு பாதுகாவலாக இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம இந்த ரெண்டு மந்திரம் சொல்கிறோம்.
ம். வேண்டிக் கொள்ளும். ம், பாருங்க.
அந்த திருத்துவ மந்திரம் பிதா சுதன் பரிசுத்த ஆவி பெயராலே ஆமாங்க.
சுதன் ஓகே.
ஏன்னா மூணு கடவுளையும் ஒன்றா சேர்த்து முடிச்சிடும். மூணு பேருக்கு வாழ்த்து கொடுக்குறோம். பிதா சுதன், பிதா படைத்தவர், சுதன் நம்மளுக்கு வந்து தேவ வரப்பிரசாதத்தை கொடுக்குறவர்.
ம்.
என்ன நம்மளுக்கு என்ன தேவையோ ஞானத்தை அதெல்லாம் கொடுக்குறவர். அதே மாதிரி பிதா சுதன் பரிசுத்தாவி, பரிசுத்தாவி தான் நம்மளுக்காக மனுஷனை வந்து இந்த பாடெல்லாம் பட்டு சிலுவையெல்லாம் அடைந்து நம்மளுக்கு வந்து நம்மளுக்காக உயிரை கொடுத்து.